Welcome to Manamum nalamum. இன்றைக்கி சேமியா உப்புமா உதிரி உதிரியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
சேமியா உப்புமா தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பில்லை, ரெண்டு பச்சை மிளகாய் இதை மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு டீஸ்பூன் கடலப்பருப்பு. நான் ஒரு இரநூறு கிராம் சேமியாவுக்கு நான் இந்த அளவு சொல்கிறேன். ஒரு பேக்கெட் சேமியா இல்லையா, இரநூறு கிராம் பேக்கெட் சேமியாவுக்கு நான் இந்த அளவு சொல்கிறேன். ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுக்குங்க. கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு அரை டீஸ்பூன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு கொஞ்சம் பொன்னிறமாக வறுக்கணும். பாருங்கள், கடலப்பருப்பு பொரிஞ்சிடுச்சு. இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். வெங்காயம் ஒரு முக்கால் பங்கு வதங்கினா போதும். அப்போ தான் வந்து வெங்காயம் கிறிஸ்பியாக இருக்கும். உப்புமா சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோன்னே இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நானூறு எம்எல் தண்ணி ஊற்றுறேன் நான். இரநூறு கிராம் சேமியாவுக்கு நானூறு எம்எல் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. பாருங்கள், இந்த அளவு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூனோட கொஞ்சம் கூட. பாருங்கள், தண்ணி கொதி வந்துச்சு. இப்போ நீங்கள் வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டவுட் இருந்தால் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், சேமியாவை இப்படி உடச்சி விட்டுருங்க. பாக்கெட்டோட இப்படி உடச்சி விட்டுட்டு அப்புறம் சேர்த்துக்குங்க. அப்படியே போட்டுடுங்க. கலந்து விட்டுடலாம். சேமியா போட்டு கலந்தோன்னே உடனே மூடி வச்சிடணும். அடுப்பில் அப்படியே வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேமியா போடுங்க. சேமியா தண்ணி இல்லாத மாதிரி தான் இருக்கும், ஆனால் வெந்துடும். இதை நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுக்கலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். இதை அப்படியே கலந்து விட்டோன்னா அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான். எப்படி இங்கே பாருங்கள், எப்படி எடுத்தோன்னே எப்படி உதிர உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா உதிரியாக இருக்கும். போட்டோன்னே சேமியா போட்டோன்னே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அதை கலந்துகிட்டே இருக்கக்கூடாது. ஒரு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்தோன்னா இந்த மாதிரி நல்லா பல பலன்னு சூப்பராக சேமியா உப்புமா சூப்பராக இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும்.
பாருங்கள், உப்புமா எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. நல்லா தனித்தனியாக இருக்கும், உதிரி உதிரியாக இருக்கும். உப்புமா சூப்பராக இருக்கும். நல்ல வெங்காயம்லாம் க்ரன்ச்சியாக இருக்கும். அதுக்கு கொஞ்சம் சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.